Shivam Groups and Sridhar Masters ARS Academy, all the very best. ஏன்னா நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பாடிக்கு ஏற்ற மாதிரி அவர் ஸ்டைல் கற்றுக் கொடுப்பாரு and he'll bring out the best in you. நீங்கள் சில பேர் வந்து நினைக்கலாம், ஐயோ என்னால் டான்ஸ் பண்ண முடியாது, பட் டான்ஸ் பண்ண வச்சிருவாரு. அப்படி ஒரு மாஸ்டர் அவர். ஸோ ஸ்ரீதர் மாஸ்டர் இருக்கும்போது I'm very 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 happy. And also இப்போ one more master where Ashok master, எனக்கு ரொம்ப அகைன் வெரி க்ளோஸ் மாஸ்டர். மாசிலாமணி படத்தில் ஃபுல்லாக <laughs> போடு.
டான்ஸ் மாஸ்டர் கலைமாமணி ஸ்ரீதர் அவர்கள் ARS dance school என்ற பெயர்ல புதிய டான்ஸ் ஸ்கூல் ஒன்றை இயக்குனர் வெற்றிமாறன், இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி அவர்களின் தலைமையில திறந்திருக்காரு. இதற்கு சிறப்பு விருந்தினர்களாக நடிகர் ஜீவா, பரத், நகுல், ஷாம், முத்துக்குமார், KPY Bala மற்றும் பலர் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இந்த ரூம்ல எவ்வளோ எனர்ஜி இருக்கு. டான்சர்ஸ் மட்டும் இல்லை, மாஸ்டர்ஸ் மட்டும் இல்லை, இந்த மீடியா கூட ஒரு தனி பவர் இருக்கு. You guys are so good. எனக்கும் ஸ்ரீதர் மாஸ்டருக்கும் ஒரு லைக் பெரிய கனெக்ஷன் இருக்குது. Because சினிமாவில் என்டர் ஆகும்போது எனக்கு ஒரு நான் சரி ஒரு ஆக்டராக எனக்கு ஒரு பேர் கிடைக்கும், இல்லை ஒரு ஃபைட்டராக எனக்கு பேர் கிடைக்கும், டான்ஸராக ஒரு பேர் நான் நினச்சி கூட பார்க்கல. It was never in my mind. And எனக்கு நான் ஒரு ட்ரெயின்ட் டான்ஸர் எல்லாம் கிடையாது. ஸோ என் முதல் படத்தில் வந்து நாக்கு முக்கா மாதிரி ஒரு song, first of all thank you Vijay Antony sir for this lovely song. அந்த சாங் வரும்போது நான் ஆரம்பத்தில் ரொம்ப நர்வஸாக இருந்தேன், யார் பண்ண போகிறாங்க அந்த மாதிரி ஒரு தாட் இருந்தது. பட் அவங்க ஸ்ரீதர் மாஸ்டர் சொல்லும்போது அப்போ எனக்கு ஸ்ரீதர் மாஸ்டர் நான் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கேன், மேக் மேக் மேக்கரினா எல்லாம் பின்னாடி அவங்கள பார்த்துருக்கேன் நான். ஸோ அவங்க இந்த மாதிரி ஒரு சாங் கம்போஸ் பண்ணுவாங்க. It was a dream actually. ஏன்னா மாஸ்டர் எப்படின்னா ஒரு you could be the worst dancer, ஆனால் அவர் வந்து அவர் ஃப்ரேமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவங்கள ஒரு டான்சர் மாதிரியே காமிச்சிப்பார். And he really supported me a lot for Nakkamukka. ஏன்னா அது ஒரு சும்மா சாங் கிடையாது, ஒரு ஃபாஸ்ட் பேஸ் டெம்போ, பெரிய ஹிட்டு வேறு. So I'd like to thank master again. Thank you, thank you master. Till the end நீங்கள் you'll always be very special to me. And அவர் வந்து இந்த மாதிரி ஒரு டான்ஸ் ஸ்கூல் ஃபோர்த், அவரோட ஃபோர்த் பிரான்ச் அவர் ஓப்பன் பண்ணியிருக்காரு. It's such a lovely thing. ஏன்னா என் ஃபேமிலியில் கூட என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கேட்டாங்கன்னா யார்கிட்ட நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்க whom to go for training, I always say Sridhar master. ஏன்னா எனக்கு அப்படி ஒரு ஹோப் கொடுத்தாரு அவர்.
நிஜமா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு லீட் ஆக்டராக ஒர்க் பண்ணும்போது, ஒரு ஹீரோவாக ஒர்க் பண்ணும்போது, அந்த ஒரு ப்ரெஷரோட பண்ணும்போது ரொம்ப கூலாக அவர் ஷூட் பண்ணார். அண்ட் ஷாம் அண்ணா சொன்ன மாதிரி அவருக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது. அவரோட டான்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூமர் கூட இருக்கும், கலந்துருக்கும். So he's got a good sense of humour also. Dance moves மட்டும் கிடையாது, அந்த டோட்டல் கான்செப்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ யோசிப்பார். உட்காந்து ஒவ்வொரு விஷயம் வந்து மைன்யூட் மைன்யூட் டீட்டெயில்ஸாக எல்லாம் பார்ப்பார் அவர். ஸோ அப்படி ஒரு டான்ஸ் மாஸ்டர் அவர். And I don't think இந்த மாதிரி I ever get opportunity to Nakku Mukka again, but I am so grateful and it's the most memorable thing. ஏன்னா அந்த படத்தில் வந்து உனக்கு என்னன்னா எனக்கு என்ன நீ ஒரு சாங் கூட இருக்குது. ட்ரெயினில் நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம். அந்த song I don't know if you guys know, but 24 ஹவர்ஸில் நாங்கள் ஷூட் பண்ண சாங் அது. தெரியுமா மாஸ்டர்?
எஸ்,
மார்னிங் ஞாபகம் இருக்கா? மார்னிங் 6 to evening 6க்குள்ளே அந்த ஃபுல் சாங்கை முடிச்சிட்டார் அவர் ஆன் the train. ஏன்னா ட்ரெயின் எங்களுக்கு அந்த டைமில் ரொம்ப ஒரு அந்த it was very tough to get that train.
ஆமாம், மீடியாக்கே யாருக்கும் தெரியாது அந்த சாங்கும். அப்புறம் உன் தலைமுடி, அதுவும் கோரியோகிராஃபி, ரெண்டு சாங்குமே பண்ணுவோம்.
உன் தலைமுடி எல்லாம் எனக்கு ஒரு அடையாளம் கொடுத்துட்டாரு ஒரு டான்ஸரா. எனக்கு ஒரு பேர், நான் நகுல் நல்லா டான்ஸ் ஆடுறான்னா அதுக்கு ஸ்ரீதர் மாஸ்டர் கண்டிப்பாக ஒரு big thanks to you. And of course our I would like to wish the Shivam groups and Sridhar masters ARS Academy all the very best. ஏன்னா நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பாடிக்கு ஏற்ற மாதிரி அவர் ஸ்டைல் கற்றுக் கொடுப்பாரு and he'll bring out the best in you. நீங்கள் சில பேர் வந்து நினைக்கலாம், ஐயோ என்னால் டான்ஸ் பண்ண முடியாது, பட் டான்ஸ் பண்ண வச்சிருவாரு. அப்படி ஒரு மாஸ்டர் அவர். ஸோ ஸ்ரீதர் மாஸ்டர் இருக்கும்போது I'm very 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 happy. And also இப்போ one more master where Ashok master எனக்கு ரொம்ப அகைன் வெரி க்ளோஸ் மாஸ்டர். மாசிலாமணி படத்தில் ஃபுல்லாக போடு, no, he's the O Divya O Divya master for me. அவர் கூட ஒர்க் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் கூட it's been great. Two of my most favourite masters இங்கே இருக்காங்க எனக்கு. And thank you to both these masters. இன்னைக்கு வந்து டான்சர் பேர்னா it's because you guys. So thank you, thank you so much. I'd like to wish the entire team all the very best and இந்த school's gonna rock. Doubt இல்லாமல் you can send your children here and they're going to be the best. He'll bring out the best in you. So I'd like to wish the entire team all the very best and thank you, thank you for having me. And nice to meet all the lovely people here. Thank you, thank you, thank you.
மெயினாக ஓட்டேரியில் ஓப்பன் பண்ணுறாங்க டான்ஸ் ஸ்கூலு அப்படின்னோடனே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஓட்டேரினா எதுக்கு போவோம்னா, late night mid night biryani சாப்பிட்ணும் அப்படின்னா நம்ம ஓட்டேரி அப்படி தானே போயிட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்களேன், மாஸ்டர் டான்ஸ் கிளாஸ் வந்தோடனே ஓட்டேரி என்ன ஃபேமஸ்ரானா மாஸ்டர் டான்ஸ் கிளாஸுக்குன்னு வரும்ன்றது என்னோட நம்பிக்கை.
ஒவ்வொரு வருஷமும் அவர் ஏதாவது புதுசு பண்ணணும், நம்ம மக்களுக்கும் சரி அவரும் சரி ஏதோ புதுசாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பார். நடுவில் கூட ஏதோ ஒரு டான்ஸ் ஷோவில் பார்த்தேன், ஏதோ யாரோ வளையல் கழட்டுறத மாதிரி போட்டு மூமெண்ட்லாம் மாஸ்டர் போட்டுட்ருக்காரு. ஒவ்வொருத்தர்கிட்டேருந்து ஒவ்வொன்று கற்றுப்பார். குழந்தைகிட்டேருந்து ஒன்று கற்றுப்பார். இல்லை நம்ம ஸ்டுடியோவில் வந்தால் நான் ஏதாவது சாப்பிட்டேன்னா இவன் எப்படி சாப்பிட்றான் அந்த மாதிரி ஏதாவது மூமெண்ட் ஒன்று பண்ணலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் மாஸ்டரு கற்றுக்கிட்டு தான் இன்னும் இருக்கிறான்னு வரு. ஆனால் ஒரு மாஸ்டர் பார்த்துக்கோங்க, ஒரு விஷயம் நான் அவர் பர்த்டேக்கு மிஸ் பண்ணாமல் போயிடுவேன், ஓகேங்களா? அவர் பர்த்டேக்கு போகும்போது ஒரு விஷயம், நானும் மாஸ்டர் லேட் நைட் ஆயிடுச்சு, பீச்சில் உட்காந்து ஒரு விஷயம் அவருக்கு நான் சொன்னேன். மாஸ்டர் இந்த அலையை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது மாஸ்டர், பீச் அலை. உடனே என்னப்பா என்ன வருது, வேற ஏதாவது ஞாபகம் வருதான்னு. இல்லை மாஸ்டர், இந்த அலையை பாருங்களேன், அது எவ்வளோ வாட்டி பின்னாடி போனாலும் திருப்பி முயற்சி பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்கு மாஸ்டர். அது மாதிரி தான் மாஸ்டர் நீங்கள் நைட்டு தூங்க மாட்டீங்க போல, நாளைக்கு என்னடா பண்ணலாம், விடிஞ்சா அடுத்த நாள் என்னடா பண்ணலாம்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் யோசிச்சு பாருங்களேன். ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க அனுபவம் இருக்குது. ஆட தெரியாதவங்களையும் ஆட வைப்பார், மகிழ வைப்பார். என்ன மாதிரி ஆட்களையும் நான் சொன்னேன், மாஸ்டர் நம்மளுக்கு மியூசிக் தான் மாஸ்டர், ஃப்ரேம்லலாம் வரமாட்டேன், வாப்பா நம்ம கூட ஸ்டெப்பு போடு, என்ன போடணும், இப்படி வச்சுக்கோ, இப்படி ஆட்டு மணி ஆட்டு போதும். அந்த மூமெண்ட் நல்லா சாமி சாங் ஒன்று நல்லபடியாக போச்சு. மாஸ்டர் நீங்கள் எது பண்ணாலும் அது கண்டிப்பாக வெற்றியாக மாறும் மாஸ்டர். ஏன்னா உங்கள் பின்னாடி ஒரு பெரிய பலம் இருக்குது. அது என்னன்னு உங்களுக்கே தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது மாஸ்டர். அந்த பலத்துக்கு பேர் அன்பு master.
Thank you, thank you.
So அதுக்கு ஈடு இந்த உலகத்தில் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன் மாஸ்டர். இங்கே எல்லாருமே ஃப்ரேமுக்கு முன்னாடி இருக்கிறவங்க தான் உட்காந்துருக்காங்க. நான் ஃப்ரேமில் பின்னாடிலேருந்து சொல்கிறேன் master, your heart is very big. அதனால தான் இத்தனை பேர் இங்கே கூடியிருக்கோம். நீங்கள் இன்னும் பல பிரான்ச்சஸ் பட்டி தொட்டிலாம் ஓப்பன் பண்ணி நிறைய பேருக்கு உங்கள் வித்தை போய் சேரணும்னு நான் எல்லா வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன் மாஸ்டர். நம்ம அனுபவத்தை பேசுறதுக்கு இன்னொரு மேடை இருக்குது, நம்மளுக்கு தெரியும். நம்ம ஆல்ரெடி எனக்கு வந்து மாஸ்டரோட மொட்டை சிவா, I think Lawrence மாஸ்டரோட ஆரம்பித்து அப்புறம் Charlie Chaplin to Prabhudeva master கூட போய் அரவிந்த் சாமி சாரோட கூட பாஸ்கர் த ராஸ்கல்னு நீங்கள் ஆட வச்சுருக்கீங்க. So I am very happy master. முடிஞ்சால் நானுமே இந்த டான்ஸ் கிளாஸில் சேர்ந்து 4-5 மூமெண்ட் கற்றுட்டு இப்போ டான்ஸ் மாஸ்டர்ஸ்லாம் ஹீரோ ஆகுறாங்க மாஸ்டர், மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் ஆடுறாங்க, எல்லாருக்கும் டான்ஸ் தெரியுது. நான் ஆடுறேன்னு சொல்ல மாஸ்டர், கற்றுக்கிட்டேன்னா வேற எங்கேயா போய் ஆடலாம்ல, அதனால வந்து உங்ககிட்ட வந்து சேர்றேன்னு சொல்லி இந்த மேடையை பயன்படுத்திக்கிறேன். ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பல. அவரோட டாட்டர் அவங்களோட ஃபேன் கூட நான். என்னன்னா இப்போது மாஸ்டரை பார்த்து பார்த்து நம்ம எப்படிலாம் ஃபேன் ஆனோமோ, இப்போ அவங்க டாட்டர்ஸ்க்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்க ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன், அப்பா மாதிரியே பொண்ணு, நீங்கள் முகத்துலேயும் உள்ளத்துலேயும் அதே மாதிரி இருப்பாங்க. சார் கங்க்ராச்சுலேஷன் சார், இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த மாஸ்டருக்கு பண்ணி கொடுத்துருக்கீங்க. இது மாதிரி மேல் மேலே நீங்கள் பிரான்ச்சஸ் பண்ணணும்னு சொல்லி எல்லா வல்ல இறைவனை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.